தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கும் பலன் மற்றும் பரிகாரங்களை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்று ஆடிப்பெருக்கு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரைக்கும், மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி வரையில் நவமி, அதற்கு பின்பு தசமி திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை ஏழு இருபத்தி நாலு மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை ஏழு இருபத்தி நாலு மணி முதல் ரேவதி, அதற்கு பின்பு அஸ்வினி. மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்று அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரன் விருச்சிக ராசியில் இன்று சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய உங்களினுடைய வேலைகள் அனைத்தையுமே பொறுமையாகவும் மற்றும் மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது எச்சரிக்கையாகவும் இருப்பது நல்லது. கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதோ வியாபாரிகள் கவனமாக இருக்கலாம். இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு சற்று தொய்வு நிலை இருந்தாலும் கூட மாலை நேரத்தில் உங்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். குடும்ப சூழ்நிலைகளில் இன்று உங்களுக்கு மன திருப்தியும் சந்தோஷத்தையும் பெறலாம். மேஷராசி அன்பர்கள் இன்று ஆடி பெருக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனால் சந்திராசிரமம் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் ஆலயங்களுக்கு அரிசி தானம் செய்வது நல்லது. இன்று ஆடி பெருக்கை முன்னிட்டு அன்னதானங்கள் செய்தாலும் சிறப்பு. ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் ஏழாம் இடத்தில் சப்தமத்தில் சஞ்சாரம் செய்கிறார். கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை மற்றும் திருமண பேச்சு இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முடிவுகளும் மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. உறவினர்களின் வருகை மற்றும் நண்பர்களின் வருகை இன்றைய நாள் இல்லத்தில் நல்ல ஒரு குதூகலமான நாளாகவே இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு தன லாபத்தை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு பெண்கள், குறிப்பாக மிருகசீரிஷம் மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்கார பெண்களுக்கு பிறந்த வீட்டால் லாபம் ஏற்படும். நீண்ட நாளாக நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய சொத்து விவகாரங்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தாரிடையே பேச்சுவார்த்தைகள், சொத்து மற்றும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளை பெறலாம். ரிஷபராசி அன்பர்கள் இன்று சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதும் மற்றும் ஆடி மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதனாலும் அம்மன் ஆலய தரிசனங்கள் சிறந்தது.
மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். ஆறாம் இடத்தில் சந்திரன் நீச்சம் பெற்று இருப்பதும் மற்றும் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு சுப செலவுகளை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த சுப செலவுகள் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையுமே தரும். புதிதாக ஏற்படக்கூடிய நட்புகள் உங்களினுடைய வாழ்க்கையில் பல திருப்பங்களை கொடுக்கலாம். வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளையும் பெறலாம். இன்றைய நாள் மிதுன ராசி அன்பர்களுக்கு வருமானங்கள் அதிகரிப்பதும் மற்றும் தன லாபங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். ஆடிப்பெருக்கான இன்று நீங்கள் அன்னதானங்கள் செய்வதும் சிறப்பு. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலமாக இன்று உங்களுக்கு பல நாட்களாக இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் தீரும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. இன்று காலை வேளையில் வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். புதிதாக திருமணமான தம்பதிகள், தற்காலிகமாக பிரிவினை ஏற்பட்டுள்ளவர்கள், கணவன் மனைவி பிரிந்து வாழ்பவர்கள், இவர்களுக்கான குடும்பம் ஒன்று சேர்க்கை இன்று உங்கள் நண்பர்களால் ஏற்படும். இன்றைய நாளில் பல நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் மன அமைதியும் நிம்மதியும் பார்க்கலாம். சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் உறவினர்கள் மூலமாகவோ நண்பர்கள் மூலமாகவோ வியாபாரம் செய்பவர்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல ஒரு மன நிம்மதி ஏற்படும். கடகராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் குழந்தைகளாலும் பெருமையும் சந்தோஷமும் ஏற்படலாம். பல நாட்களாக பிரிந்திருந்த குடும்பங்கள் ஒன்று சேருவதனால் இன்றைய தினம் குலதெய்வ பிரார்த்தனையோ அல்லது இஷ்ட தெய்வ பிரார்த்தனையோ செய்வது சிறப்பு. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று உங்களினுடைய குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படலாம். தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகளும் இன்று உங்களுக்கு மன அமைதியும் ஆறுதலையும் தரும். குடும்பத்தில் பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இது நாள் வரையிலிருந்து வந்த ஒரு பதற்ற நிலை அல்லது ஒரு பய உணர்வு நீங்கும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான லாபத்தை பெறலாம். பல நாட்களாகவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், பெரியவர்களின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்வுகளும் நல்ல பதில்களும் கிடைக்கும். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு சந்திரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன பிரச்சனைகளோ அல்லது மனக்குறைகளோ ஏற்படலாம். இன்று அரிசி தானம் செய்வது நல்லது. கன்னிராசி அன்பர்கள், ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய், ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சேர்க்கையானது இந்த கிரக அமைப்புகளில் கன்னிராசி நேயர்களுக்கு சற்று மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். குடும்ப பிரச்சனைகள், உறவினர்களால் சில தொந்தரவுகள் அல்லது கூட பிறந்தவர்களால் மனக்குறைகள் ஏற்படும். இது மூன்றாவது நபரின் தலையீட்டினால் இந்த குடும்ப பிரச்சனைகள் தீரும்.
துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே அலைச்சல்கள் அதிகம் இருக்கலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிர பகவானின் சஞ்சாரம் துலாம் ராசி நேயர்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் கொடுக்கும். இன்று பல வருடங்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய உறவினர்களோ அல்லது நண்பர்கள் மூலமாக உங்களினுடைய கடன் பிரச்சனைகள் அல்லது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு தீர்வுகள் உண்டு. நிலம் வாங்குவது விற்பது மற்றும் வீடு வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய குழப்பங்களும் இதில் சம்பந்தப்பட்ட இந்த பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். நீண்ட நாளாக பிரயாணங்கள், வெளியூர் பிரயாணங்கள் மற்றும் வெளிநாடு பிரயாணங்கள் ஆசைப்பட்டவர்களுக்கும் இன்றைய நாளில் உங்கள் ஆசைகள் நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், சந்திரன் உங்களினுடைய ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று மனக்லேசங்கள் ஏற்படும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வந்து போகலாம். குடும்பக்காரகன் குரு பகவான் இரண் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருப்பதனால் விருச்சிக ராசி நேயர்களுக்கு குடும்ப சூழ்நிலைகளில் மனசஞ்சலங்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவு அல்லது பெற்றோர்கள் தாய் தகப்பன் இடத்தில் இருக்கக்கூடிய உறவு முறைகளில் வாக்குவாதங்களும் மனசஞ்சலங்களும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இன்றைய நாளில் மன அமைதிக்காக சிவன் ஆலய தரிசனமும் மற்றும் சிவன் ஆலயத்தில் நீங்கள் பச்சரிசி தானம் செய்வதும் நல்லது. தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு சில குழப்பங்கள் ஏற்படலாம். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மற்றும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியனின் சஞ்சாரமானது கணவன் மனைவி உறவில் சின்ன மன குழப்பங்கள் ஏற்படும். சந்திர பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் விரய செலவுகளும் காத்திருக்கிறது. இன்று திடீர் விரயங்கள் குடும்பத்தில் உங்களினுடைய வீட்டில் சின்ன சின்ன விரய செலவுகளினால் குடும்பத்திலேயும் சில தேவையில்லாத வாக்குவாதங்களும் பிரச்சனைகளும் வந்து போகலாம். பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மன அமைதி தேவை. ஆலய தரிசனமும் ஆன்மீகத்தில் நாட்டமும் இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு உத்ராடம் மற்றும் திருவோண நட்சத்திரக்கார பெண்களுக்கு இன்று நற்செய்திகள் உண்டு. உங்கள் பிறந்த வீட்டால் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். லாபத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு மன அமைதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கலாம். நீண்ட காலமாக பேசாமல் இருந்த நண்பர்கள் இன்று மீண்டும் பேசுவது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் பணம் பட்டுவாடா இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீண்ட நாளாக இருந்து வந்த வாக்குவாதங்கள் மற்றும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது இன்று சுமூகமாக நீங்கள் பேசி முடிக்கலாம். மற்றும் இந்த நண்பர்களினுடைய மீண்டும் சேருவது உங்களுக்கு ஆத்ம திருப்தியை கொடுக்கும்.
கும்பராசி நேயர்கள், இன்று பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்கவலைகளோ அல்லது மனக்குழப்பங்களோ ஏற்படலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்கள் பிள்ளைகளால் உங்களுக்கு மனக்குழப்பங்கள் உண்டு. இன்று காலை வேளையில் அனாவசிய வாக்குவாதங்களும் குடும்பத்தில் தேவையில்லாத சச்சரவுகளும் மூன்றாவது மனிதர்களால் வந்து போகலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பொறுமையும் நிதானமும் அவசியம். விநாயகர் ஆலய வழிபாடு மற்றும் பால் அபிஷேகம் செய்யும் பொழுது மனம் அமைதி பெறும். மற்றபடி இன்று வியாபாரம் மற்றும் அலுவலக வேலைகள் மற்ற அனைத்து வெளி வேலைகளும் இன்று உங்களுக்கு தகுந்தாற் போலவே முடிவடையும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் பணம் பட்டுவாடா செய்வது வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெறுவதும் மாலை நேரத்தில் மன நிம்மதியும் மற்றும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான், ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இப்படி கிரக சஞ்சாரங்களில் இன்று நமக்கு ஆறுதலாக இருக்கிறது சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருப்பது. மீனராசி அன்பர்கள், இன்றைய நாளில் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனமும் மற்றும் கால் சம்பந்தப்பட்ட வலி இருப்பவர்கள், முட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகள் வரலாம் அல்லது இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சற்று அதிகரிக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று ஆலோசனை கேட்கலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று புதிதாக சந்திக்கக்கூடிய நண்பர்கள் நட்புகளாகி இந்த நட்புகள் மூலமாக உங்களுக்கு வியாபாரம் பெருக்கெடுப்பதும் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றத்தையும் காணலாம். இன்று மீனராசி அன்பர்களுக்கு ஒரு மன நிறைவான நாளாகவே அமையும். பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்து மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.